ஹாய், போன வாரம் ஒரு கொய்யாப்பழம் திருட வந்துட்டு விட்டுட்டு போனோம்ல, அந்த கொய்யாப்பழம் பழுத்துடுச்சு. இதோ பாருங்க, தெரியுதா? இப்ப விட்டேன்னு வச்சுக்கோங்க. எங்கப்பா தெரியுதா இல்லையா? நிறைய பேர் கொய்யாப்பழத்தையே காணான்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆமாடியோ. ஐயா எப்படி ஆ, எப்படி பறிக்க போறேன்? கையில கேமரா வச்சுக்கிட்டு இருக்கேனே. பிடிச்சிட்டேன். எஸ். ஐயா, அட்டைய போட்டாச்சு. இன்னும் வேற எங்கேயாவது இருக்கான்னு பார்த்து வச்சுட்டு அடுத்த தடவை பறிச்சுக்கலாம். வேற எங்க இருக்கு? இது வந்து உள்ள இருந்தனால எனக்கு வந்து தப்பிச்சிருச்சு. வெளியில இருந்துச்சுன்னா வேற யாராவது பொறிச்சிருப்பாங்க. மாடியில இருந்து பார்த்தா தெரியுதா? சொல்லாம வந்து பொறிச்சு தின்னுடுறாங்கப்பா. சொல்லியிருந்தா நம்மளும் கொஞ்சம் பங்கு வாங்கியிருக்கலாம்ல. இப்ப நான் இதை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நானே சாப்பிடுறேன். அடுத்து அடுத்து வந்து எங்க இருக்குன்னா அப்புறமா தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன். அம்மா ஏ இங்க பாரு குட்டி பப்பி. இது என்ன? எனக்கு உனக்கு வேணுமா? இதெல்லாம் நீ திங்க மாட்ட லூசு, உனக்கு வேணாம். ஏய், எங்க போற? கொய்யாப்பழம் வேணுமா? டாட்டா சொல்லு. போய் குட்டி குட்டி இங்க பாரு. காலைல பிஸ்கட் சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? சோறு சாப்பிட்டியா அப்புறமா? ம், அருமையான கொய்யாப்பழம். கழுவிட்டு சாப்பிடணுங்கிறதுக்காக நான் வந்து அங்கேயே கடிக்கல. காலையில நான் வந்து என்ன பண்ணிட்டேன், நைட்டு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சிருந்தேன். அதை வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடலான்னு பார்த்தா திறந்தே வச்சுட்டேன். அப்புறம் சாப்பிட மனசு வரல. அப்புறம் நம்ம சார் தான் சாப்பிட்டாரு. ஐயோ, உள்ள அது பூச்சிங்க, இங்க பாருங்க. அப்பனா ஒரு பொருளை வாங்கி கழுவாம சாப்பிடக்கூடாதுங்கிறது எவ்வளோ கரெக்டா இருக்கு பத்தியா? நல்லா கழுவியாச்சு.
நான் இன்னைக்கு வந்து ரோஜா செடி வாங்கலாம்னு இருக்கேன். ஆமாம், ஒன்று வச்சிருந்தேன், அது காஞ்சு போச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி சொந்த வீட்டிலே கொய்யாப்பழம் திருடி திங்கிற அனுபவம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பசிக்குதேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், கொய்யாப்பழம் கிடச்சிச்சு. டாடா.